Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நீ புடுங்கிறது ஃபுல்லாகவே தேவையில்லாமல் ஆணியாக இருந்தால் என்ன பண்ணுறது? வேறு யார், நம்ம டமுக்கு டப்பா அருண் தான். எஸ், காலையிலே ஒரு டிஸ்கஷன் போச்சு, நம்ம அது ஃபர்ஸ்ட் வீடியோலேயே பார்த்துருந்தோம். அதை போய் செகண்ட் ப்ரோமோவில் போடுவானுங்க அப்படின்னு நான் நினைக்கல. அப்போ இன்றைக்கி கண்டென்ட்டே கிடையாது போல இருக்குது. ஏன்னா அது காலையில் நடந்த டிஸ்கஷன். அஸ் அ கேப்டனாக ரஞ்சித் வந்துட்டு இந்த டீம் பிரிப்பார் இல்லையா, அப்படி ஸ்ப்ளிட் பண்ணும்போது எப்போதும் போல் அந்த கிச்சன் டீமில் அஞ்சாறு பேர் இருப்பாங்களே அந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணுறாரு. பட் அருண் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டு பேர் வீட்டில் குறைஞ்சிட்டாங்க. ஸோ நமக்கு சமையலாருக்கு இத்தனை பேர் ஆட்கள் தேவை கிடையாது, அதுக்கு பதிலாக ரூம் கிளீனிங்கில் போடுங்க. ஏன்னா அதே வீடு தான், அதே மாதிரி குனிஞ்சு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அந்த வீட்டை பெருக்கி எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம். அதனால கொஞ்சம் ஆட்கள் அங்கே ஜாஸ்தியாக போடுங்க அப்படின்னாரு. அப்போ தீபக்கோட ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்குது அப்படின்னா, இந்த குக்கிங் அப்படின்றது ஸ்கில்ஃபுல் ஜாப், ஆனால் கிளீனிங்ன்றது யார் வேணா பண்ணிக்கலாம், அது வந்து லேபர் ஓரியன்ட் ஜாப் மாதிரி தான். ஸோ அதனால நம்ம வந்து குக்கிங்க்கு கண்டிப்பாக நல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், ஆட்கள் தேவை அப்படின்ட்டார். அருணுக்கு அடடா பாயிண்ட் கிடைச்சிருச்சு. அருணோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இனிஷியலாக தன்னை ஸ்வீட்டான காய் காமிச்சார். இப்போ என்ன அப்படின்னா, நான் கொஞ்சம் கிளவராக நான் பேசுவேன் அப்படின்னு காட்டணும்னு நினைக்கிறார். பேசலாம் தம்பி, ஆனால் எல்லாத்தையும் பேசி லூசுத்தனமாக பேசி இப்படி மரண அடி வாங்கக்கூடாதுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வீட்டே சேர்ந்து பொழந்துட்டு இருக்கு, உனக்கு புரியாதாடா, நம்ம சௌந்தர்யா எப்போதும் போல் அவருக்கு யாராவது சொல்லி புரிய வைங்க, அவருக்கு கிளாஸ் எடுங்க அப்படின்னு கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம தீபக்கோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இங்கே நமக்கு சமையல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீ க்ளீன் பண்ணுற அப்படின்னா இந்த வீட்டை கூட்டி விடுறது யார் வேணாலும் கூட்டலாம், ஆனால் சமையல்ன்றது அப்படி கிடையாது. ஏன்னா சமையலில் ப்ரொவிஷன்ஸும் அடங்கியிருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு ப்ரொவிஷன்ஸ்க்காக ஒரு டாஸ்க் போகிறோம், அந்த டாஸ்கில் காசு சம்பாதிக்கிறோம், அந்த காசை வச்சு நம்ம அந்த பொருளை அந்த டைம்குள்ளே அந்த அமௌண்ட் லிமிட்குள்ளே எடுக்கணும் போது நம்ம ப்ரொவிஷன்ஸை பார்த்து பார்த்து சமைக்கணும். அது ஒரு ஸ்கில் ஓரியன்ட், அது எல்லாராலையும் பண்ண முடியாது. ஆனால் அது அருணுக்குமே தெரியும். இதுக்கு முன்னாடி ஒரு நாலு வாரத்துக்கு முன்னாடிலாம் ப்ரொவிஷன்ஸ் எடுக்க போகிறேன் அப்படின் போது அருணே விட்டு கொடுத்தார். ஏன் அப்படின்னா எனக்கு கிச்சனில் பெருசாக சமைக்க தெரியாது, அப்போ தெரிஞ்சவன் போகிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொன்னார். அப்போ அது கஷ்டன்றது அருணுக்கு புரியுது. பட் இந்த இடத்துல அதை வந்து அப்படியே ட்விஸ்ட் பண்ணி நான் வந்து இவ்வளோ நாள் ஒரு பாசத்துக்காக பேசினவன் இன்னைக்கு ச என்ன சமத்துவத்துக்காக நான் பேச போகிறேன் அப்படின்ற மாதிரி, அது என்ன தெரிஞ்சவன் ஸ்கில் ஓரியன்ட், தெரியாதவன் லேபர் ஓரியன்ட், அவன் என்ன முட்டாளா, அவர் எப்படி அவன் அப்படி சொல்லலான்ற மாதிரி ஆர்குமெண்ட்டை வளர்த்துட்டு போறார். பட் இங்கே தீபக்கும் விடாமல் பேசிட்டு இருக்காரு. என்ன காரணம்னா தீபக்குக்கு பயம் வருது, இவன் என்னடா வெளியே தப்பா கன்வே பண்ணிடுவான் போல இருக்கு, லேபர்ஸ் அப்படின்றவங்க அறிவில்லாதவங்க, அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நான் சொல்ல வரல, அந்த ஒர்க்கை யார் வேணாலும் பண்ணலாம், ஆனால் இந்த குக்கிங்ன்றதை ஸ்பெசிஃபிக் பர்சன் தான் பண்ண முடியும், நான் அதை தான் மீன் பண்ணேன்னு சொல்லி இவனுங்களுக்குள்ள ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்கு. இன் பிட்வீன்ல நம்மளோட முத்து வந்துட்டு தீபக்கோட சப்போர்ட் ஆகட்டும், இல்லை அருணை வந்துட்டு எல்லாருமே ஆப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லினும் ஆமா தீபக் சொல்றது கரெக்ட் தானே, அது ஸ்கில் ஓரியன்ட் இருந்தது, அது தப்பு கிடையாதுன்ற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த டிஸ்கஷன் போய்கிட்டே இருக்கும்போது அக்கா தர்ஷிகா உள்ள இறங்குறாங்க. அதாவது நான் என்னதான் காதல் அப்படின்னு சொல்லி நான் ஜாலியாக விஷால் கூட சுத்திட்டு இருந்தாலும் இந்த பிக் பாஸ் கேம்னு வந்தால் நான் வெறித்தனமாக இறங்கிருவேன்ற மாதிரி போனதுமே ஒரு முட்டை எடுத்துறாங்க. இந்த முட்டைகள் அது எப்போதுமே ஒரு கேப்டனுக்கு கொடுக்கப்படும் இல்லையா? இப்போ நம்மளோட ஜெஃப்ரிக்கு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுக்கப்படுது, கேப்டன் ஒழுங்கா நடந்துக்கலாம் அந்த ஃபோட்டோல இருந்து ஒரு பீஸ் எடுத்துக்கலான்றது. நம்ம அருணுக்கு வந்து அந்த ரிப்பன் கொடுக்கப்பட்டது.
தீபக்கு ரோஸ் கொடுக்கப்பட்டது இல்லையா, அந்த மாதிரி நம்ம ரஞ்சித்துக்கு மூன்று முட்டைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் மூன்று முட்டையில் இன்னைக்கு ஒரு முட்டையை நம்மளோட தர்ஷிகா எடுத்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் கேப்டன் ஆனவர் ஒரு கேப்டன் கால் எடுக்காம எல்லாரையும் பேச விட்டுட்டு இருக்கீங்க, மற்றவங்க எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. இப்போ அருண் வந்து அவரோட கருத்தை சொல்றாரு. அடுத்ததாக முத்துக்குமரன் வந்துட்டு இருங்க, நீங்கள் நிறுத்துங்க, கேப்டனை பேச விடுங்கன்னு அவரு கத்துறாரு. இன்னொரு பக்கம் தீபக் இருந்துட்டு நான் சொல்றது கரெக்டுன்னு இப்படி எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் கேப்டனா இந்த இடத்துல முடிவெடுக்காம இந்த வீடு இப்படி அமைதி இல்லாமல் இருக்கிறது நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை எடுத்துட்டாங்க. பட் அதுக்கும் நம்ம மதர் தெரேசா ஐயோ என்னது இது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவர் இப்போதான் கேப்டன் ஆயிருக்கார். அது நம்மளோட ஜாக்லின் அண்ட் அன்ஷிதா ரெண்டு பேருமே பண்ணாங்க. இப்போதான் கேப்டன் ஆயிருக்காரு, இன்னும் பிக் பாஸ் கூட ஒரு கங்க்ராட்ஸ் கூட சொல்லல, அதுக்குள்ள நீங்க எடுத்துருவீங்களா பிடிச்சிருவீங்களான்னு ஒரே ஆர்குமெண்ட். பட் தர்ஷி இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணிட்டாங்க. இது கொடுக்கப்பட்டிருக்க ஒரு கேப்டனுக்கு ஒரு விஷயம் கொடுக்கப்படுது அப்படின்னா அதில் நம்ம ஏதோ ஒரு சுவாரஸ்யம் பண்ணணும், இதுதான் ரீசன் சொல்லி நம்ம எடுத்துடணும், நம்ம மேலே இருக்க நெகட்டிவிட்டியை உடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஒன்றும் விளையாடுறேன்டா கேமுன்னு வந்தால் நான் வேற மாதிரிடா அப்படின்ற மாதிரி அதை எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ரஞ்சித்துக்கு அப்புறம் என்னாச்சு அப்படின்னா, இவனுங்க என்ன முதல்ல முட்டை எடுத்துட்டானுங்களே, சரி நம்ம ஒரு விட்டு போடுவோம் அப்படின்ட்டு, ஏண்டா நீங்கள்லாம் பண்ணாத தப்பாடா, நீங்கள் போன வாரம் எப்படிலாம் விளையாண்டீங்கடா, அதை விட வேணா நான் தப்பு பண்ணிட்டேன், இப்போ நீங்கள் வந்துட்டு நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருந்தது உங்கள் தப்பு, ஆனால் அதுக்கு நான் என்னோட முட்டையை கொடுக்க வேண்டியதாக இருக்குது, உங்கள் பிரச்சனைக்கு ஏன்டா நான் அப்படி பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது மஞ்சரி எந்திரிச்சு ஒரு பாயிண்ட் வச்சாங்க பாருங்க. கேப்டன் நீங்கள் இப்போ பேசுறது எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது, முட்டை நான் இன்னொரு முட்டையை எடுத்துருவேன். இப்போ அவங்க என்னவோ கேம் விளையாடிட்டு போட்டு உங்கள் மேலே ஒரு தப்பு இருக்கட்டும், தர்ஷிகா முட்டை எடுத்துட்டாங்க, உங்கள் மேலே தப்பு இருக்குது, நீங்கள் அதை அப்படியே இப்போ மற்றவங்க மேலே ஏன் திருப்பி விடுறீங்க, உங்கள் நீங்களாம் ஒழுங்காடா, நீங்களாம் ஒழுங்கா கேம் விளையாண்டிங்கடா அப்படின்னு நீங்கள் ஏன் பேசிட்டு இருக்கீங்க? ஒரு கேப்டனாக நீங்கள் முடிவெடுத்து அந்த இடத்துல பேசியிருக்கணும். பேசாமல் இப்போ எங்கள் மேலே நீங்கள் திருப்பி விடுறது கேட்கும்போது எனக்கு எரிச்சலாக இருக்குது, ஸோ அதனால் நான் இன்னொரு முட்டை எடுத்தாலும் எடுத்துருவேன் அப்படின்னு சொன்னதுதான் அடங்கிட்டார். சரி டீமை பிரிப்போன்னு பிரிச்சுட்டாங்க. பிரிச்சாலும் அருணுக்கு இன்னும் காண்டு போகல. ஸோ இது என்ன போய் பண்ணலாம் அடுத்து கேப்டன் கிட்ட போய் கதறாரு. அதுக்கப்புறம் அங்கே ஜெஃப்ரியும் இருக்கும்போது, பாரு ஜெஃப்ரி, போன வாரெல்லாம் நீ தானே ஜெஃப்ரி பாத்ரூம் க்ளீன் பண்ண, அப்போ உனக்கு ஸ்கில்லே இல்லை, நீ லேபர் ஓரியன்ட், நீ உனக்கு வந்து பாத்ரூம் தான் கழுவி கொடுத்தீங்க, உனக்கு அறிவில்லை அப்படின்னு சொல்லிடலாமா, எதுக்கு இவர் இப்படிலாம் பேசுறாரு அப்படின்னு ஜெஃப்ரியை ஏற்றி விடுறாராம். ஏண்டா அவன் வந்ததுலேருந்து அவன் பாத்ரூம் மட்டும் தான் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களா? கிடையாது. பாத்ரூமை யார் வேணாலும் க்ளீன் பண்ணலாம், ஆனால் குக்கிங் அப்படின்றது தெரிஞ்சவங்க தான் பண்ண முடியுன்றது உங்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த இடத்துல ஆள் சேர்க்கிறாரா நம்ம தீபக். ஜெஃப்ரியை பாருங்க, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணா, பாத்ரூமுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கை வலிக்க வலிக்க அவன் பண்ணான், அப்போ அவன் வந்து லேபர் ஓரியன்ட்னு சொல்லிடலாமா? இந்த வீட்டில் ஒரு சமத்துவம் இல்லையே, அந்த சமத்துவத்துக்காக தானே நான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி பக்கத்துலைக்கு பாயாசம் கேட்டுட்டு இருந்தாரு. பட் இதை முத்துக்குமரன் அழகா புரிஞ்சுக்கிட்டார். முத்துக்குமரன் போய் நம்மளோட ரஞ்சித் கிட்ட பேசும்போது சொல்றார், ஆனா இப்போ உங்களோட முதல் முட்டை போயிடுச்சு அப்படின்னு நீங்க வருத்தப்படாதீங்க, முதல் நாளே உங்களுக்கு எப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதை நீங்க பெருமையா எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் முத்துக்குமரன், இப்போ முத்துக்குமரனோட கேப்டன்சில நான் அத்தனை நாள் நல்லா பண்ணேன், வீட்டை எப்படி கிளீனா வச்சுக்கணும், நமக்குள்ள எப்படி ஒற்றுமையா இருக்கணும் எல்லாமே பண்ணேன். ஆனா கடைசி நாள் ஒரு சில தவறுகள் நான் பண்ணதுனால, அதாவது விஷாலுக்கும் முத்துக்குமரனுக்கும் சின்ன ஒரு கிளாஷ் வந்திருக்கும் இல்லையா, நைட் மீட்டிங்க்கு அவர் வராமல் இருப்பார், இவர் பேசினார். ஸோ அந்த ஒரு சின்ன தவறுனால என்னோட டோட்டலாக என் கேப்டன்ஸே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. கடைசியாக எனக்கு எந்த பாராட்டுகளும் கொடுக்கல. நான் ஆரம்பிக்கும் போது எவ்வளோ நல்லா போயிருந்தாலும் எந்த இடத்துலையும் எனக்கான பாராட்டுகள் கிடைக்காம போயிருச்சு. ஆனால் உங்களுக்கு அப்படி கிடையாது. ஆனால் நீங்கள் ஆரம்பிக்கும் போதே கடினமாக ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் எப்படி இதை கையாளணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த ஒரு தைரியத்தை வளர்த்துக்கோங்க. இனி இருக்கிற ரெண்டு முட்டைகளை காப்பாற்றணும் அப்படின்னா நம்ம கேப்டனா நம்ம என்ன பண்ணணும்னு நீங்கள் புரி பண்ணிக்கோங்க அப்படின்னாரு. ஸோ ரஞ்சித் அப்படியே காலில் விழாத குறைய கையை பிடிச்சிக்கிட்டு, தம்பி நீ சொல்கிறது கரெக்டு தான்ப்பா, எனக்கு இது ஒரு அனுபவம் தான்ப்பா அப்படின்னு. ஏன்னா ரஞ்சித் என்ன ட்ரை பண்ணுறாரு அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நியூட்ரலான கேப்டன், நான் வந்து மற்றவங்கள மாதிரி சர்வாதிகாரி கிடையாது, உங்களை பேச விட்டு உங்கள் கருத்துக்களை எடுத்து நான் அழகு பார்க்குறவன் அப்படின்னு. உங்களுக்கு தோணுது அப்படின்னா இந்த டீமுக்கு கிச்சன் டீமுக்கு இவர் இருக்கட்டும், இத்தனை பேர் நான் சொல்கிறத கேளுங்க தம்பி அப்படின்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் பேசுங்க, இல்லை நீங்கள் பேசுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அவர் அவரை ஸ்வீட்டாக காமிச்சிக்க ட்ரை பண்ணுறாரு. நான் வந்து யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டேன், நீங்கள் எடுக்கிற முடிவு தான், நான் அதுக்கு உங்கள் கூட வழி நடந்து வருவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக நினைக்கிறாரு. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் கேப்டன் வந்துட்டீங்கன்னா உங்கள் முடிவை நீங்கள் எடுத்தாகணும். இங்கே யாருக்கும் ப்ரிவிலேஜ் கிடையாது. அவன் சின்ன பையன், இப்போ போன வாரம் ஜெஃப்ரி இருந்தார். அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேப்டன் நீங்கள் அதை எடுக்கக்கூடாது கேப்டன், அந்த பசில் எடுக்கக்கூடாது கேப்டன், நீங்கள் தான் கேப்டன், எங்களுக்கு சூப்பர் கேப்டன் அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணானுங்க. ஆனால் சேதுனா வந்து உடச்சு விட்டார் இல்லையா, நீ கேப்டன் நீ என்ன பண்ண, உன் டீமுக்கு நீ ஃபேவர் பண்ணியா அப்படின்ற மாதிரி உடச்சு விட்டார்ல, அது எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போ கேப்டன் அப்படின்றவர் வந்துட்டு சின்ன பையன்ற ப்ரிவிலேஜும் கொடுக்கக்கூடாது. அது நம்ம ரஞ்சித் அவர் கொஞ்சம் பெரியவர்ன்றக்காக அவருக்கு எந்த ப்ரிவிலேஜும் கிடையாது. அது முத்து அழகாக சொல்லிட்டார், இந்த வீட்டில் அந்த ப்ரிவிலேஜ்ன்றது கிடையாது. அது ஜெஃப்ரியோ இல்லை சாச்சனாவோ சின்ன குழந்தைங்க அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. ரஞ்சித் அண்ணா அவர் ரொம்ப பெரியவர், அவருக்காக நம்ம விட்டு கொடுக்கணும், அதெல்லாம் கிடையாது. இந்த கேம்னா கேம், அதை புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக இந்த ஒரு முதல்ல அந்த முட்டை போனதுன்றது தப்பு கிடையாது. இதுக்கு மேலே அவர் நல்லா விளையாடணும் அப்படின்ற மாதிரி ரஞ்சித் கிட்டேயும் அதை சொல்லி கொடுத்தாரு. ஆனால் ரொம்ப மொக்கையா இருக்கு ரஞ்சித்தோட கேப்டன்சி அப்படின்றது, அருமையா இருக்குது. லைக் அவர் வந்து ஒரு கேப்டனா எந்த முடிவுலையும் இல்லை, தலைவன் அப்படின்றவன் தனக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு இவர் வழி சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு நீங்க ஒரு முடிவெடுங்க, அது கரெக்டா இல்லையா நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஸ்வீட்டா காமிச்சுக்க ட்ரை பண்றாரு. அவர் ஸ்டில் ஒரு மாஸ்க்ல இருக்கு. நான் எப்போதுமே ரஞ்சித் சார் சொல்ற ஒரு வார்த்தை, மகா நடிகன், இத்தனை நாளாயும் தன்னோட கோபத்தை வெளியே வர இடத்துல எல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்றாரு. ஒரு இடத்துல ஆர்குமெண்ட் போகுது, டே ஏன்டா அப்படி கத்துறீங்க அப்படி நான் கேட்டா நல்லா இருக்காதுல்ல சாமி, அப்படி கேட்டா தங்கம் நல்லா இருக்காதுல்ல தங்கம் அப்படின்னு அப்படியே நடிக்கிறார். அக்கா ஃப்ராடா இருக்கார் ரஞ்சித் சார் அப்படின்றது பார்த்தாலே தெரியுது. ஸோ பாப்போம் அவரோட முகத்திரைகள் கிழிக்கப்படுதா, இன்னும் வேற என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றதையும் நம்ம முத்துக்குமரன் சொல்லி கொடுத்த அட்வைஸ் அவர் எந்த அளவுக்கு எடுத்துக்கிறார் அப்படின்ற எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.